Welcome to Om Sai real estate. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க பூமி வந்து பார்த்துட்டிங்கன்னா 4 ஏக்கர் தென்னந்தோப்பு நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. லொக்கேஷன் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கிணத்துக்கடவு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. நல்ல நீட்டான செம்மண் காடு பாருங்க, நல்லா பராமரித்து வச்சிருக்காங்க. தண்ணீர் வசதி நல்லா சூப்பராக இருக்குது பார்த்துங்க. கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பரான பெரிய கிணறுங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட 4 ஏக்கருக்கு பாய்க்கிறதுக்கு உண்டான கிணறே கிடையாது. டோட்டலாக வந்து ஒரு 10 ஏக்கருக்கு பாய்க்கலாம். அந்தளவுக்கு நல்லா விலாசமான கிணறு உங்களுக்கு. தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா பராமரித்து நீட்டாக வச்சுருக்காங்க. மொத்தமாக 4 ஏக்கர் இருக்குங்க. 4 ஏக்கரில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கும் பொழுது ஒரு அழகான பண்ணை வீடு வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்குது. ஓட்டு வீடு தான், ஆனால் ஃபார்ம் ஹவுஸ் உங்களுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்ல காப்புத்திறன் கொண்ட நாட்டு தென்னை மரங்களுடைய வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்கு உங்களுக்கு. வீடு பார்த்துக்கோங்க, சொல்லியிருந்த மாதிரி நீட்டாக இருக்குது உங்களுக்கு. தனி காம்பவுண்டோட வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்குது. அது போக வந்து பார்த்துட்டிங்கன்னா முழுவதுமான கம்பி வேலி, தனி கம்பி வேலி, தனி கேட்டோட வந்து லேண்ட் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம லேண்டுக்குள்ளே வந்து ஆத்தரைசர் இல்லாமல் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி ஆக முடியாது. ஸோ பாதுகாப்பான ஏரியாவில் தான் லேண்டு லொக்கேட் ஆயிருக்குங்க. கிணத்துக்கடவு லொக்கேஷன்லேருந்து நம்ம பூமிக்கு ரொம்ப பக்கமாக கிட்டத்தட்ட வந்து பார்த்துட்டிங்கன்னா கிணத்துக்கடவுலேருந்து நம்ம லேண்டுக்கு போகிறதுக்கு அதிகபட்சமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 15 நிமிஷம் ட்ராவலில் போய்க்கலாம். நாட்டுக்கோழிகளெல்லாம் வளர்த்திருக்காரு, வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு சாயில் வந்து ரொம்பவே நல்ல சாயில், வாழைத்தோப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் இன்டர் கிராப்டாக வச்சுக்கிட்ட மாதிரி இருந்தால் நல்லாவே வளருங்க. தண்ணீர் வசதி நல்லாவே இருக்குது. மழைப்பொழிவு வந்து அதை விட சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஏரியாவில் வந்து லேண்டு சேலுக்கு வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே லேண்டை விசிட் பண்ணி பார்க்கணும். பார்த்தா எல்லாருக்குமே ப்ராப்பர்ட்டி ரொம்ப பிடிக்கும். பார்த்துட்டு உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருந்தாலுமே ரேட்டு வந்து நான் ரீசனபிளாக உங்களுக்கு கொடுக்குறோம். ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் 90 லேக்ஸ்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கேட்குறாங்க. 90 லட்ச ரூபா வந்து சொல்லும் விலை தான், அனுசரித்து நம்ம பேசிக்கலாம். நீங்கள் நேரில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நான் ரேட் வந்து நெகோஷியபிள் பண்ணி பேசி வாங்கி கொடுக்குறேன். நேரில் வந்து பாருங்கள். இப்போ நம்ம 4 ஏக்கர் பார்த்துட்டு இருக்கோங்க. 5 ஏக்கர் லேண்டெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டில் இப்போ கிணத்துக்கடவை தாண்டி நெகமம் தாண்டி எல்லாம் வந்து ஒரு நீங்கள் கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 2 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு ஏக்கர் 55 லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு ஏக்கர் வேணும்னாலுமே நம்ம கொடுக்கலாமுங்க. 5 ஏக்கர் இருக்குது. பட் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். நம்மக்கிட்ட 10 ஏக்கரும் அவைலபிளாக இருக்குது. ஏக்கர் வந்து 70 லேக்ஸ் சொல்கிறாங்க. எல்லாமே தனி கிணறு சர்வீஸோட உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற லேண்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் பாசனம் எல்லாமே வந்துடுது உங்களுக்கு. ஸோ ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மெயினுக்கு பக்கத்தில் இருக்கங்காட்டி நல்ல நீட்டான கிணத்துக்கடவு லொக்கேஷன்லேயே அமைஞ்சிருக்கங்காட்டி தான் ஏக்கர் வந்து 90 ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் ரீசனபிளாக நம்ம பேசி வாங்கி கொடுக்கலாம். இந்த ஏரியாவில் வந்து 1லிருந்து 1.25 வரைக்கும் மார்க்கெட் போயிட்டு இருக்குங்க. ஸோ நல்லா செப்பரேட்டாக எல்லாமே நீட்டாக வந்திருக்கு. யாரும் மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து பாருங்கள். நம்ம பேஜை யூடியூப் பேஜோ இன்ஸ்டாகிராம் பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Om Sai real estate. So நம்ம ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும்தான், லீகல் கிளியராக இருக்கிற, டைட்டில் கிளியராக இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும்தான் வச்சிருக்கோம். நேரில் வந்து பாருங்கள். Thanks for வாட்சிங். Have a good.